ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் தமிழ் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய வணக்கம் தாய்மொழியால் இணைவோம் வளர்ப்போம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் எந்த நேரத்தில் எந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் கார்த்திகை சோமவார விரதம் கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இப்பதிவில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள் பதிவிற்குள் செல்வோம் கார்த்திகை மாதத்தின் சிறப்பு மிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்று சோமவார விரதம் இது சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வழிபட்டுதான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவாரம் என குறிப்பிடுகிறோம் சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவார்கள் மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும் பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் வேண்டிக்கொண்டு விரதம் இருப்போம் சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை ஆனால் கார்த்திகை மாத சோமவாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக்கொண்ட விஷயம் மட்டுமல்ல நமக்கு இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயம் கூட நடக்கும் அப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடியது இந்த கார்த்திகை சோமவார விரதம் குழந்தை திருமணம் நோய் தீர வேண்டும் துன்பங்கள் விலக வேண்டும் என என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் வருகிறது பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும் ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கக்கிழமையும் கணக்கில் எடுத்துக் கொள்வார்கள் ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய எண்ணாகும் பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாச்சரனாகவும் இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும் இந்த ஆண்டு முதல் கார்த்திகை சோமவார விரதம் நவம்பர் பதினெட்டாம் தேதியான இன்று வந்துள்ளது இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் இரண்டாம் தேதியும் நான்காவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் தேதி அதாவது மார்கழி முதல் தேதி என்று வருகிறது சோமவாரத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம் சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமான் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும் கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவனுக்கும் முருகனுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்ட பலன் கிடைக்கும் வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும் வீட்டில் ஒரு அகலில் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் நைவத்தியமாக கற்கண்டு பால் வெற்றிலை பாக்கு பழம் என எது கிடைக்கிறதோ அதை படைத்து வழிபடலாம் முடிந்தவர்கள் முழு நேரமும் உபவாசமாக இருக்கலாம் முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பிட்டோ அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதத்தை கடைபிடிக்கலாம் கார்த்திகை சோமவாரத்தண்டு சிவபுராணம் கோளாறு பதிகம் ஆகிய சிவ மந்திரங்கள் கந்தசஷ்டி கவசம் கந்தர் அலங்காரம் திருப்புகழ் போன்ற மந்திரங்களை படிப்பது மிக சிறப்பானதாகும் மாலை ஆறு மணிக்கு பிறகு மீண்டும் வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும் அன்றைய தினம் லட்சகோண தீபம் ஏற்றுவதும் சிறந்தது சிவபெருமானை மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் எளிமையாக பால் பழம் நைவர்த்தியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம் அல்லது சோமவாரத்தில் பலவிதமான உணவு சமைத்து படையல் போடும் பழக்கம் இருந்தால் படையலிட்ட நைவர்த்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் ஓம் நம சிவாய் அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கணிந்த நன்றி மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மிக்க நன்றி அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்